அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆண்டாளின் 14ஆம் பாசுரார்த்தம் பார்க்கலாமா? உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள். இது இன்றைய பாசுரம். நேற்றே நாம சொன்னோம், இந்த தோழிக்கு நாக்கு வன்மை, அதாவது பேச்சு திறமை உள்ளவள் அப்படின்னு. அப்படி என்ன இவள்கிட்ட பேச்சு திறமை இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஆண்டாள் கோஷ்டியினர் இவளோட வீட்டு வாசல்ல வந்து இவளை எழுப்ப, இவளோ விடிந்தமைக்கு அடையாளம் கேட்கிறா. இவர்களோ செங்கழுநீர் பூக்கள் மலர்ந்து ஆம்பல் மலர்கள் மூடிக்கொண்ட அடையாளத்தை சொல்றா. இவளோ நீங்க எங்க பார்த்துட்டு வந்தீங்களோ, என் வீட்டு செங்கழுநீர் மலரவில்லை, ஆம்பல் மூடிக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்றா. இவர்கள்லாம் சொல்றா உடனே, ஊர்ல எல்லா இடங்கள்லயும் எப்ப பூக்கள் மலருமோ அப்பதான் உன் வீட்டிலையும் மலரும் கூம்பும். இது இயற்கையான நிகழ்வு, அது மாறாது. உன் வீட்டிலையும் அப்படியே தான் நடந்திருக்கு. இங்கேயே தெரியறது அவளோட நாக்கு வன்மை, பேச்சு திறமை. நீ உன் கண்களை நன்னா விழிச்சு பாரு அப்படின்னு சொல்றா. இவளோ சரணாகதி ஆகிவிட்டமையால எதிலும் ஆர்வம் காட்டாம தன் விருப்பம் போல செயல்படுறா. அதனால ஆண்டாள் சொல்றா, சரணாகதி ஆனாலும் கைங்கரியம் செய்யாமலும் கடமைகளை விடுவதும் தவறு. நம்முடைய நித்திய கர்மானுஷ்டானங்களாலதான் நமக்கு பக்தி வளர்றது, அதனால அதை விடக்கூடாது அப்படின்னு சொல்றா. அடுத்த அடையாளமா இவாலாம் என்ன சொல்றா அப்படின்னா, காவி உடை உடுத்தின்னு வெண்மையான பற்களை உடைய துறவிகள்லாம் கோவிலை நோக்கி சங்கை எடுத்துட்டு ஊதுறா. அங்க போய் சங்கையும் சக்கரத்தையும் ஏந்திய புண்டரிகாட்ச பெருமாள் இருக்கார் இல்லையா, அவருக்கு சங்கு ஊதி திருப்பள்ளி எழுச்சி பாட போறா, அது உனக்கு தெரியலையா, எழுந்து வா அப்படின்னு சொல்றா. நேத்தே நீ என்ன சொன்ன, நான் வந்து உங்களை எல்லாம் எழுப்பி விடுறேன் அப்படின்னு வீரவசனம் எல்லாம் பேசினேன். ஆனா நீ இன்னைக்கு இன்னும் தூங்கிட்டு இருக்க. நாங்க வந்து உன்னை எழுப்பினாலும் அடையாளம் கேட்டு வசனம் பேசுறியே, இது உனக்கு வெட்கமாக இல்லையா? நாவன்மை உடையவளே, விரைந்து வந்து தாமரை போன்ற கண்களை உடைய கண்ணனை பார்த்து கைங்கரியம் பெற்று வரலாம் அப்படின்னு இவாள்லாம் கூப்பிடுறா. வாக்கு கொடுப்பது எளிது, கொடுத்த வாக்கை தவற விடக்கூடாது. அதனால வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை நம்மால செயல்படுத்த முடியுமா அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு தான் கொடுக்கணும் என்பதை இந்த பாசுரத்தால ஆண்டாள் நமக்கு சொல்லும் கருத்து. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான், செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான், செங்கல் கொடி கூரை வெண்புதவத்தவர், செங்கல் கொடி கூரை வெண்பதவத்தவர், தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகின்றார். தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் முன்னம் எழுப்புவன் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையா, சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையா, pangaya kannaanai பாடேலோரெம்பாவாய். pangaya kannaanai பாடேலோரெம்பாவாய்.